எங்கட ட்ரீம் ஹவுஸ்ல இப்படி தான் கட்டு போடணும். என்ன சக்தி
அப்படியே டவுனுக்கு தாங்க வேண்டதை விட இங்க குறைஞ்ச விலையில நீங்க சாமான கொடுத்து கேஜியா கட்டி வைக்க.
கணக்கு இருக்கு. இது சக்தியை கட்டுற.
கேஜி. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி. இது SK tamil world.
என்ன கேஜி, நான் கருப்பா இருக்கிறேன், நீங்க வெள்ளையா இருக்கிறீங்க, என்ன காரணம்?
அது உண்மையான கலர் தான் தெரியும்.
இல்லை, அது லைட்டிங் பிரச்சனை. சரி, ஓகே. இப்போ லைட்டிங் பிரச்சனைன்னு சொல்ல பின்னால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ லைட் இருக்குன்னு தெரியும். இப்போ நாங்கள்
அப்ப இன்றைக்கு நாங்க இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம்.
ஒரு பிரம்மாண்டமான யாழ்ப்பாணத்திலேயே ஒரு பிரம்மாண்டமான கடை. யாழ்ப்பாணத்துல இருந்தா பெரிய விஷயம் இல்லை, ஆனால் இது இருக்கிறது சண்டிலிப்பாயில, சண்டி Thottiladi road, Sandilipay சந்தியில இருந்து ச கீரி சண்டிலிப்பா சந்தியில இருந்து தொட்டில ரோட்டால பண்டத்தூர் போற பாதையில சண்டிலிப்பா சந்தியில இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள இந்த கடை இருக்கு.
Thottiladi Keerimalai road, Keerimalai road, Sandilipay,
இந்த கடையின் பேர் என்ன சொன்னா கோல்டன் Electronical கடை.
golden electrical.
இந்த கடையில இவ்வளோ சாமான், இவ்வளோ பிரம்மாண்டமான சாமான், பல்புகள்ல இருந்து எலக்ட்ரிக்கல் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
ஆ
வா பார்ப்போம் என்னென்ன விலையில இருக்குன்னு பார்ப்போம்.
என்னென்ன இருக்குன்னு உள்ளுக்கு போய்
மற்றது விலையெல்லாம் சரியான குறைவா இங்க இருக்குது ஐட்டங்கள். பார்ப்போம்.
வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். நாங்கள் இப்போ இந்த லைட் கடைக்குள்ள உள்ள போய் பார்ப்போம். செருப்பு கலட்டிட்டு
ஆமா,
வந்த உடனே பாருங்க, எவ்வளவு colour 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 light,
பார்க்கவே ஆசையா இருக்கு. இங்க இங்க மேலால பார்ப்போம்.
வேற லெவல். ஆனா இப்படி எங்கட வீட்டையும் நாங்க வீடு கட்டிக்கல இது மாதிரி இல்லை, இதோட கொஞ்சம் வித்தியாசம்.
ஆ இது இந்த
லைட் இருந்தது எங்கட வீட்டு, ஆனா இது வேற லெவல்ல இருக்கு. இங்க டைமண்ட் மாதிரி எல்லாம் கீழே தொங்குது, செம்மையா இருக்கு. எங்கட ட்ரீம் ஹவுஸ்ல இப்படி தான் கட்டு போடணும். என்ன சக்தி?
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க எவ்வளோ லைட்டிங் எல்லாம் இருக்குண்டு பார்க்கவே ஆசையா இருக்கு.
ஆ
உண்மையாவே இந்த லைட்டில் பார்க்க ஆசையா இருக்கு. இது கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு, இருட்டுக்க பார்த்தா இன்னுமே வேற லெவல்ல இருக்கு. வேணா கேஜியா,
நீங்க பிள்ளையா?
அது பிள்ளையார் வரவேற்பு பிள்ளையார் கடைக்கு வைக்கிறது. இதெல்லாம் அந்த சிவர்ல ஃபிட் பண்ற லைட் எல்லாம் நான் அந்த
ஓ
அந்த அந்த இதெல்லாம் வீட்டுக்கு ஒரு நல்ல வைவை கொடுக்கும். அந்த சத்தம், இந்த சத்தம் எல்லாம் அது காத்து அடிக்க நல்ல முந்தைய இதுல இந்த சங்கிலியை கட்டி விடுறத என்ன அது
ஓ முந்தி செயின் மாதிரி தொங்குறது நல்லா இருக்குது. எல்லாம் ஆசையா இருக்கு எனக்கு.
இந்த இதுல பறவை
எனக்கு மற்றது ஃபேன் இதுகளும் இருக்கோ?
ஆஹ் இதெல்லாம் இது இதுகளும் அந்த சிவர்ல ஃபிட் பண்ற லைட் எல்லாம் என்ன
ஓ இதெல்லாம் தான். ஆனா இதெல்லாம் அங்க இப்படி இப்படி.
இது மேல ஸ்டீல் என்ன பேர் அதுக்கு இது சொல்றேன், லெவல் சீட்டில் ஃபிட் பண்ற லைட் எல்லாம் இதுகள்.
ஓ ஆக உயரத்துல லெவல் சீட்டுல
இது தூரம் எந்த
வேற லெவல். இங்க
இந்த வில்லியல் எல்லாம் அந்த அண்ணன் வந்த அப்புறம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம்.
கேட்போம். அங்க பாருங்க பூ லைட்டு மேல. இதெல்லாம் லெவல் சீட்டுக்குள்ள அந்த ஓட்டை மாதிரி போட்டு அதுக்குள்ள போடுறது இல்லையே.
அப்படியா இருக்கு. இல்ல இல்லை, சிவ தெரியல, எனக்கு எனக்கும் தெரியல. பாப்பா அண்ணன் வந்து அப்புறம் அவர் கடையில வியாபாரத்தோட நிற்கிறார். அப்ப நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வந்துட்டோம். இது ஒரு கடை, இன்னும் ரெண்டு மூணு கடை இருக்கு வச்சாங்கால, அதையும் பார்ப்போம்.
ம்.
இந்த லைட்டிங்ல பார்த்தா இது லெவல் சீட்ல ஒரு லைட்டுகள். ஆ லைட் கீட்டாக தானே இருக்கும். வேலை இவ்வளோ நேரம் வேலை தான் இருந்தா
அதுல
என்ன
அதெல்லாம் பிளெயின் லைட்ஸ். இது கொஞ்சம் வித்தியாசம். இங்க சுத்தி வர நல்லா இருக்கு.
வெளியில வந்து பாருங்க, நல்ல வடிவா பாருங்க. அப்படியே நாங்கால இருக்கிறத விட
இங்க மிக்ஸி, இது வந்து ஃபேன், பாக்ஸ் ஃபேன், இது ரைஸ் குக்கர், ப்ரெஷர் குக்கர் எல்லாம் இருக்குது. நாங்கள் அதெல்லாம் என்ன ப்ரைஸ்ன்னா அந்த அண்ணாட்ட கேட்போம். இது என்ன சக்தி? இது ஸ்டாண்ட் ஃபேன் மாதிரி தான் ஃபிட் பண்றது.
ஃபிட் பண்றது தண்ணி சைஸ் எல்லாம் இருக்கு.
இது இது ஸ்டாண்ட் ஃபேன். இதுக்குள்ள எல்லாம் கிணக்கு இருக்கு. இது சக்தியை கட்டுற செயின்.
கேஜியா கட்டி வைக்க கேஜியா கட்டி வைக்க தேவையான சாமான் இருக்கு.
சக்தியை தான் கட்டணும்.
இதில் பார்த்தா தண்ணி
நாங்கள் வந்து வீடு கட்டைக சக்தி யாழ்ப்பாணத்துல போய் வேண்டாம நாங்க இங்கேயே பண்ணுவோம். இங்கதானே எல்லாம் இருக்குது.
பக்கத்துல எல்லாமே இருக்கு இங்க பாருங்க.
யாழ்ப்பாணத்துல ஏன்னா நாங்க திரிஞ்சு திரிஞ்சு வாங்க வேணும். எங்களோட ட்ரீம் ஹவுஸுக்கு நாங்க இங்க தான் வேண்ட போறோம் திங்ஸ் எல்லாம்.
பாக்ஸ்கள் நிறைய இருக்கிறபடியா ஒன்றும் தெரியல. எல்லாம் பாக்ஸுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. நாங்க தேவையான சாமானை கேட்டா எடுத்து தருவினோம். இந்தியாவில் ஃபுல்லாக அந்த பைப் லைனிங் சம்மந்த பிளம்பிங் ஐட்டங்கள் எல்லாமே. அங்க லைட்டிங் அப்படியே பார்ப்போம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
நாங்கள் வந்து தெரியுமா உங்களுக்கு எங்களை?
உங்களை போயிட்டு பார்த்துருக்குறோம்.
என்ன சேனல் பேர்?
எங்களோட சேனலோட பேர் S K Tamil world YouTube channel.
okay,
இது இந்த கடைக்கு நீங்க தானே ஓனர்?
நான் தான்
எப்ப தொடங்கினீங்க இந்த கடை?
இந்த கடை கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம்.
அந்த நாலு வருஷம் தொடக்க முதலே இவ்வளவு பிரம்மாண்டமா திறந்தீங்களா இல்ல இப்போ இப்போதான்?
இல்லை, சும்மா மொத்தம் நாங்கள் கவனிக்கிறோம். நாங்கள்
இப்பதான் டெவலப் பண்ணி.
கேஜிஆர் கேஜிஆருக்கு சரியான வெக்கமா இருக்கு. கதை கேட்டவா இதுல பத்தி தெரியாது, நமக்கும் தெரியாதான்.
ரொம்ப
ஆனா கதைப்போம். ஆஹ் என்ன மாதிரி இந்த நீங்க யாழ்ப்பாணத்துல தான் பெரிய பிரம்மாண்டமான கடைகள் இருக்குது. ஆனா இங்க டவுனுக்கு இல்லாம நீங்க இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. எப்படி உங்களுக்கு வியாபாரங்கள் போகுதோ?
பிரச்சனை. ஓகே, ஸ்பெஷல் பிரச்சனை இல்லை.
ஆ பரவாயில்ல.
நாங்கள் இப்போ சாமான ட்ராக்டாக எடுக்கிறபடியாக கொஞ்சம் நாங்கள் வெளியே கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் கொடுக்குறதுனால
ஆ இப்ப அதுதான் இப்ப நாங்க எங்களுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் போய் டவுனுக்கு பார்த்து கஷ்டப்பட்டு தேடி தான் மீண்டோம். விலையால் அங்க வேண்டிய கொஞ்சம் கு- குறைவா ஆஹ் இங்க அஹ் நம்ம ஏரியாக்களில் வேண்டதை விட டவுனுக்கு குறையன்னு தான் சொல்லி போறோம். நீங்க டவுன் விலைக்கு விற்கிறீங்களோ இல்ல அதை விட குறை குறையத்தான் விற்கிறீங்க?
அவங்களோட குறையாக தான் விற்கும்.
அதான் நான் உங்களோட கேள்விப்பட்டு தான் வந்தேன் நான் உங்களோட வீடியோ எடுக்க. ஏன்டா எனக்கு இங்க சாமான் பண்றபடி நான் சொன்னவன் டவுனுக்கு தாங்க வேண்டதை விட இங்க குறைஞ்ச விலையில நீங்க சாமான் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. சரி, ஓகே. இப்ப நாங்க என்ன சொன்னா இந்த இந்தியால இருக்கிற பல்ப் எல்லாம் ஆஹ் சிவருக்கு ஃபிட் பண்றது தானே என்ன?
இது வந்து ஃபுல்லாக அவ்வளோ கோல்டு லைன் ஐட்டம்.
ஆ ஓகே, கரெக்ட். என்னென்ன குறைஞ்ச விலையில கடைசி என்ன வி- குறைஞ்ச விலையில இருக்கிற பல்பு தானே இது?
இப்போ இல்லைன்னு சொன்னால் எனக்கு இப்போ ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு மாடல் இருக்குது தானே. நான் இப்போ இப்போ நாங்கள் இந்தியாவில் பக்கம் இருக்கிற மாடல் அவ்வளோத்துக்கும் அடிக்கிறதுக்கு வந்து ஐம்பது தான் கொடுப்போம்.
ஆ ஐம்பது வீதம். ஆ ஆ ஆ
ஐம்பது தான் கொடுப்போம் இந்த மாடல் அவ்வளோத்துக்கும். இதுகளுக்கு வந்து நாங்கள் அடிச்சிருக்க அடிச்சிருக்க ப்ரைஸுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு அஞ்சூறுரூவா அப்படி லெஸ் பண்ணி கொடுப்போம் ஒரு கம்பெனியை பொறுத்து.
கம்பெனி அப்புறம் சும்மா சாதாரணமா இந்த பல்பு என்ன விலை கொடுப்பீங்க?
நம்மளுக்கு ஒரு நாலாயிரத்தி அஞ்சூறுவாக்கிட்ட வரும்.
நாலாயிரத்தி ஐநூறு. இதுல அது குறைஞ்ச வ- விலையில இருக்கு.
குறைஞ்ச இந்த ஐட்டங்கள் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா அப்படி வர முடியும்.
ஆ, கூடினது
உங்களுக்கு நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த ஐட்டங்கள் வரும்.
ஆ, இதெல்லாம் இப்ப இப்ப வந்த மாடல்கள்லானா இல்ல பழைய பழைய மாடல்கள்?
அது நாலாயிரத்தி முந்நூறுரூவா. இப்போ கிட்ட இப்போ கிட்ட அந்த மாடல்
ஆ ஓகே. சும்மா சாதாரண சொன்னோம்னா டவுனுக்கு இது என்ன விலை போகும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அந்த மாதிரி எனக்கு தெரியல. நம்ம இதில் சில சொல்லணும் ஐயாயிரத்தி ரூபா அப்படிலாம் போகணும்னு சொல்கிறது.
தெரியல. ஆ, சரி. ஆ ஆ ஓகே. கொழும்புல இருந்து துருவ ஆ ஆ கேஜியாக்கு இந்த லைட்லாம் சரியான விருப்பமா இருக்கு.
இந்த இந்த மேல இருக்கு.
இதா?
ஆ.
ஆ, இது என்ன விலை?
இது வந்து ஒரு நல்ல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா அப்படி வரும். உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா வரும்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். மேல இருக்கிறதுல விலை கூடின லைட்டு தானே இதுதான்.
இதில் தான் கொஞ்சம் விலை கூட கொஞ்சம் கணக்காய் குறைஞ்ச சொன்னால் இப்படி ஐட்டங்கள்லாம் இது வந்து உங்களுக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறுவா அப்படி வரும்.
குறைஞ்ச விலையில இது இருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஏழாயிரத்தி
ஆனா உண்மையாவே குறைஞ்ச விலையில இருக்கிறது நல்ல வடிவா இருக்கு போல.
ம்
நார்மலா நல்ல வடிவா இருக்குது லைட்டு.
அந்த பூ லைட் எல்லாம்
இதில் வந்தாலும் இதுக்கெல்லாம் அடிச்சு ஐம்பது தான் எடுப்போம்.
நான் இது என்ன என்னத்துக்காக யூஸ் பண்ற இந்த லைட்?
இது நாங்கள் இப்போ சீலிங்குள்ளே வட்டியும் பூட்டலாம், வெளியால் வச்சும் பூட்டி கொள்ளலாம்.
சீலிங். ஆ ஆ ஓகே.
நீங்கள் தேவையான மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஆ okay okay. வேற உங்களோட பேர் என்னன்னு அதை கேட்க மறந்துடுவேன்.
இந்த பேர் வந்து ரகு அண்ணா.
ராகு. எங்க நீங்க இங்க சண்டிலிப்பால தான் இருக்கீங்க?
நான் சொன்ன சங்கான இருக்கேன்.
சங்கான. ஆ ஓகே அண்ணா. வேற என்ன நீங்க என்ன ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா சாமானும் இங்க இருக்குது அப்படித்தானே?
வேற என்னென்ன இருக்கு?
உங்களுக்கு நீங்கள் இப்போ சீமெண்ட் அந்த ஐட்டங்களை விட மற்ற பிளம்பிங் வயரிங் சாமான்கள் லைட்டிங் ஃபுல் ரேஞ்சிங் இருக்கு.
ஆ பிளம்பிங்குக்கும் லைட்டிங் வயரிங் சாமான் எல்லாமே இங்க இருக்கு. ஆ, ஒரு வீடு முடிச்சா பிறகு அந்த பைப் லைனிங் லைட்டிங்களுக்கு தேவையானது எல்லாம் இங்க வந்தா எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லாம்
ஆஹ் இப்ப எங்கட பேரை சொல்லி வந்தா கொஞ்சம் மலிவா எடுத்துக் கொள்ளலாம்.
மலிவாக எடுத்து கொடுக்கலாமா?
எஸ்கே டவுன்ல இருந்து வந்தா அஹ், சொல்லி வந்தா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் இருக்கா உங்களுக்கு?
டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு.
இப்ப அடுத்ததா கேஜிஆர் என்ன நீங்க கேட்கணும். அன்னைக்கு வேலைகள் இருக்கு நிறைய.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
ஆ, சரி ஓகே, அது கட் பண்ணுங்க. எடுக்கிறீங்களா? ஓகேண்ணா. இந்த லைட்டுகள் என்ன அந்த
இது என்ன சொல்றது அவுட்டோர் இன்டோர் லைட்னு சொல்றேன். நீங்கள் வந்து இப்போ இது வந்து நீங்கள் அவுட் வெளியே வெளியே போடலாம், மதுரை போட்டலாம் போட்டலாம்.
அந்த மதில்ல கூடுதலா ஆட்கள் பூட்டுறதா?
பட் வந்து இது போல வந்து டூ இயர்ஸ் வாரண்டியில் வரும் உங்களுக்கு.
டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
இயர்ஸ் வாரண்டி எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் உங்களுக்கு பல்பு புது பல்பே தரும், ரிப்பேரிங் இல்லை.
இப்ப இது எல்லாம் அவுட் சைட்ல மதில்கள்ல பூட்டேக்க மழை தண்ணியெல்லாம் இருக்கு.
கரெக்டாக டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கும்.
ஆ ஓகே.
இதெல்லாம் ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் தான்.
என்ன விலை என்னது இதெல்லாம் போகுது?
இதெல்லாம் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஆறாயிரத்தி நானூறு அடிச்சுன்னா இதுக்கு நாங்கள் ஐம்பது டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஆ ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஆ ஓகே. உண்மையாவே நல்ல வடிவான லைட் எல்லாம் பார்க்க. இப்ப கூடுதலா எல்லா வீட்லயும் மதில்கள்ல இப்படி லைட்டுகள் இருக்குது.
இதெல்லாம்
இங்க வந்தா மலிவா வேண்டி கொள்ளலாம். மற்றதுன்னா இந்த ஃபேன் என்ன இப்ப இப்ப தேவையில்லை, இனி மழை துவங்க போகுது, மழை முடிய ஆட்கள் வந்து விடுவாங்க.
ம்
என்ன விலை போகுது?
இது வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் மூவாயிரம் ரூபாய் வரும். உங்களுக்கு ஃபைவ் மூவாயிரம் ரூபா.
ஆ பதிமூவாயிரம் ரூபா.
அப்படி இந்த ஃபேன் உடஞ்சிட்டா வந்து உங்களுக்கு பதினாறாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ ஆ ஓகே. ஓ
இப்படி ஹெமில்டன் டிசைன் வந்து ஹெமில்டன் ஃபேன் வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டாயிரத்தி எழுநூறு, பன்னெண்டு பன்னெண்டாயிரம் பதினோராயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி வரும்.
ஆ ஓகே ஓகே.
இப்போ இருக்கிற குவாலிட்டியை பொறுத்தா அதுக்கு மாதிரி டிசைனை கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ சரி ஓகே. இது இது உள்ளுக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் சீலிங் லைட் எல்லாம் கூடுது, லைட் எல்லாம் இருக்குது கூடுதலாக.
ஃபுல்லாக சீலிங் லைட்டுகள் ஃபுல்லாக.
ஓகே சரி, அதெல்லாம் கவர் பண்ணுங்க. இப்போ நாங்கள் அந்த கடைக்கு பார்த்தோம் ஃபுல்லாக லைட் பல்ப் ஐட்டங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக்கல் ஐட்டம் ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. வேலைக்கு தேவையான கிரைண்டர், அது என்ன ட்ரில்லர், ஃபேன், வயரிங். ஒரு அவர் சொன்ன மாதிரி என்ன சொன்ன மாதிரி இங்கே ஒரு லைட்டிங் வயரிங், ஒரு வீடு கட்டி முடிஞ்ச உடனே வயரிங் பைப் லைனிங் தேவையான முழு சாமானுமே இங்கே இருக்கு. எல்லா கடையிலையும் இருக்கு, ஆனால் இங்கே மலிவா இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். ஆஹ் பார்த்தா தெரியும், இங்கே பாருங்க வயரிங், வயர் இது இந்த வயர் எல்லாம் இருக்கு. வணக்கம் அண்ணா, திருப்பியும் இருக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் இப்போ கூடுதலாக உங்களோட சேல் ஆகுற சுவிட்ச் இந்த
சுவிச்சஸ் வந்து இப்போ கூடுதலாக போகணும்னா இந்த ஏசியல் பிராண்டில் கூட போகணும். ஏசியல் ஆரஞ்சு மற்றது கூட வந்து மாடல் சுவிட்சல் இருக்குது தானே எல்லாத்துலேயும். இது வந்து ஒரு கலருக்கு ஏற்ற மாதிரி மாடல் பிராண்ட் இருக்கு. ஒரு ஒரு கலர் ஏற்ற மாதிரி வரும். பிளாக்ல வரும்.
ஆஹ் இப்படி
இப்படி பிளாக் மாடல் இந்த இதில் இருக்கு. இந்த இந்த கலரில் வரும்.
சிவர் கலரு, நாங்களோட சிவர் பெயிண்ட் கலர்களுக்கு ஏற்ற மாதிரி வந்தோம்.
கலருக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி வச்சுக்கொள்ளலாம்.
இது மாடல் சுவிட்ச்.
ஆமாம்,
இது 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 என்ன லைட் சுவிட்ச் மட்டும்தானா இல்லை?
இது சேலை ஃப்ளாக் இருக்குது. சுவிட்ச், ஃபேன் கண்ட்ரோல், இந்த ஃபுல் ரேஞ்ச் அவ்வளோ அப்படியே வரும். இது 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 வந்து ஒன் கேங் சுவிட்ச்.
ஆ
இதில் வந்து இப்போ நீங்கள் மோட்டார் சுவிட்சுகள் இருக்குது, மற்ற ஃப்ளாக் ஐட்டங்கள், ஃபேன் கண்ட்ரோல் சகலம் இருக்குது. அதில் ஃபுல் ரேஞ்ச்
ஆ என்ன விலை என்ன இது? இப்போ இந்த பிராண்டுகள் என்ன விலை?
இதெல்லாம் உங்களை அடித்த விலைக்கு வந்து உங்களுக்கு நாற்பது வீதம் இருக்கும்.
நாற்பது தான் கழிச்சு தருவீங்க.
விலைக்கு தெரியும்.
ஆ ஓகே. உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடாது ஏண்டா, எது நல்ல கம்பெனி அது சொல்லல அதெல்லாம்.
இல்லை, நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் நீங்கள் வந்து ஹெமில்டன், ஆரஞ்சு, ஏசியல் நீங்கள் மூன்றும் வந்து நீங்கள் எங்கேயும் ஃபைவ்லாம் நீங்கள் போட்டலாம்.
ஆ ஆ ஆ ஒரேஞ்ச் தான் கூடுதலா நான் பார்க்குற இடத்த எல்லாரும் பாவிக்கிற.
ஆரஞ்சு ம் இந்த ஏசிஎல் ஹெமில்டன்லாம் வந்து லைஃப் டைம் வாரண்டி எல்லாம் Life time warranty இருக்கு.
ஆ புரண்டி இருக்கா? life time புரண்டி இருக்கா? சரி கேஜியா, நீங்க சொல்லுங்க உங்களுக்கு பிடிச்ச சுவிட்சுகள், ஃபேனுகள்.
என்னத்துக்கு ம். சக்தி சொல், இங்க எல்லாமே இருக்குதாம். அஹ் வீடு கட்டுறதுக்கு தேவையான, வீடு கட்டினா பிறகு போடுற வயரிங் சம்பந்தமான அனைத்து பொருட்களையும் இங்க வந்தா பெற்றுக்கொள்ளலாமாம். சுவிட்ச் எல்லாம் இருக்குது.
கேஜியா திணறா.
எனக்கு என்ன கதைக்கிறேன்னு தெரியும், ஏன்னா இது எந்த ஃபீல்டு இல்ல.
இங்க பார்த்தா டிவி ஸ்டாண்ட் எல்லாம் இருக்குது. ரெண்டு ஸ்டாண்ட் எடுத்துனேன். டிவி ஸ்டாண்ட் எல்லாம் இருக்குது. கூடுதலா டிவிகள் வேண்டிய ஸ்டாண்டு தர மாட்டாங்க. எல்லா டிவிக்கும் போட்டலாம் அந்த ஸ்டாண்ட்.
இது நீங்கள் நாற்பத்தஞ்சு டிவி மட்டும்
நாற்பத்தஞ்சு டி என்ன விலை என்ன ஸ்டாண்ட்?
இது வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி வரும்.
ஆ, இது அந்த மேசியல் அது இதெல்லாம் பயன்படுத்தாம சிவர்ல பூட்டி இடங்கள் எல்லாம்
இது வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணுங்க, தேவையான அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். என்ன எங்கட நானும் டிவி வேண்டிய ஸ்டாண்ட் வேலையில வேண்டணும். கேஜியா கண்டா வேண்டும் அடிக்கடி வேண்டும். ஹீட்டர் என்ன விலை என்ன?
இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அப்படி வரும்.
புரண்டி இருக்கும், ஒன் இயர் புரண்டி இருக்கா?
ஒன் இயர் வாரண்டி வரும்.
எல்லாமே ஒரு ப்ரைஸ் தானே?
எல்லாம் ஒரே ப்ரைஸ்.
ஆ, ஓகே.
மற்றது
எல்லாமே இருக்குது.
ம்
வீட்டுக்கான மோட்டர் ஐட்டங்கள், மோட்டருக்கான ஃபிட்டிங், செல் சிலிங், ப்ளம்பிங் ப்ளம்பிங் ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்கும்.
ஆ, பிளம்பிங் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, பிளம்பிங் ஐட்டங்கள் ஃபுல்லாவே இருக்கு.
நாங்கள் எடுத்துனீங்களா
மோட்டர்களும் விற்கிறீங்களா?
மோட்டர்?
ஆ, மோட்டர் தண்ணி இறைக்கிற மோட்டரா அங்கே இருக்கு பாருங்க, மோட்டர் எல்லாம் இருக்கு. இது டியூப் லைட், எல்இடி லைட் தானே அண்ணா? நல்ல பவர் அண்ணா,
இது வந்து எழுபது வேட்ஸ் அப்படி வரும்.
எழுபது பேட்ச்.
இந்த டூ இயர்ஸ் வாரண்டியோட இருக்குது.
ஆ, இது எல்லாம்
இதுதான் சும்மா டுவெல் வேட்ஸில் வரும்.
ஆ, இது சும்மா அந்த வடிவுக்கு போட்டுறதா இல்லை?
இதை நீங்கள் நார்மலாக வீடுல பாவிக்கலாம். இது வந்து கரண்ட் கொஞ்சம் குறைய பாவிக்கலாம்.
ஆ, அதான் ஓகே ஓகே. ஸ்டாண்ட் ஃபேன்லேருந்து சீலிங் ஃபேன்லேருந்து எல்லாமே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த லைட்டுகள் இருக்குது. சரி, ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி. என்ன அண்ணா, சந்திப்போம்.
சந்திப்போம் கட்டாயம்.
ஓகே,
நீ என்னோட சந்திப்போம். நாங்களும் சாமான்கள் கேஜியா வீடு கட்ட போகிறாவாம், சாமான் கொண்டு வருவோம்.
ஓகே, கொஞ்சம் வரைஞ்ச குறைவால குறையாக கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே, thanks அண்ணா.
ஆ, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே யாழ்ப்பாணம் முதல்ல சொல்லியிருப்பேன் அட்ரஸ், சண்டிலிப்பாய் சந்திலேருந்து இந்த ரோட் தான். சண்டிலிப்பாய் சந்திலேருந்து பண்டத்தோப்பு போகிற ரோட், அதில் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் தொட்டிலடி ரோட், அதில் ஒரு கிலோமீட்டருக்குள்ள இந்த கோல்டன் எலக்ட்ரானிக்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் மலிவானதும் தரமானதுமான சாமான்களை இங்கே வேண்டிக் கொள்ளலாம். இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. உண்மையாக மலிவு சாமான் மற்ற இடங்களை விட இங்கே நல்ல மலிவாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருக்கும் நன்றி. அண்ட் சொல்லுங்க,
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இந்த கடைக்கு வந்தா உங்களோட எஸ்கே தமிழ் வேர்ல்டுன்னு சொன்னீங்களா குறிப்பிட்ட டிஸ்கவுண்ட் இருக்குது கட்டாயம்.
இருக்குது
எங்களோட வீடியோ காட்டி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னு காட்டினா சரி.
காட்டுனா தான் தருவினோம். ஓகே,
சரியோ அப்புறம் சும்மா சொல்றேல. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். உங்கள் இந்த விடைபெறும் நான் உங்களோட கேஜி சக்தி.
கேஜி சக்தி.
பாய். இதுதான் அவங்க அந்த கடை. அங்கே சக்தி ரவுண்ட் அடிக்கிறார். இதுதான் அந்த கோல்டன் எலக்ட்ரிக்கல்ஸ் கடை வந்து. இதுதான் அந்த சண்டிலிப்பா ரோட், கீரிமலைக்கு போகிற ரோட். இதடிலாம் அந்த கடை இருக்கு. சரியா? ஓகே.
உண்மையாவே இந்த கடை நான் எடுக்க வேண்டி இவ்வளோ கடை யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ கடை இருக்கே, இதை மட்டும் வந்து வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. அதுக்கு இது நான் ஆட்டோ ஓடுறேன். நான் அப்போ என்ன ஒரு அண்ணன் கேட்டவர் ஒரு பல்ப் உண்டு, தான் நிறைய இடத்த தேடி பார்த்துட்டேன், யாழ்ப்பாணத்துல எல்லாம் தேடி பார்த்துட்டேன், ஒரு இடம் இல்லை சொல்ல சும்மா தச்சையெல்லாம் கொண்டு வந்து இங்கே இருக்குமோன்னு பாருங்கன்னு சொல்லிடுறாங்க. இங்கே அந்த பல்ப் இருந்தது. அப்படி நிறைய சாமான் வெளியில இல்லாத சாமான் எல்லாம் கூட இங்கே இருக்குது. நீங்க வந்து பார்த்தா அது நான் காட்டினது கூட குறை வேணும்னு சொன்னா லொக் உள்ளுக்கே இருக்கிறபடியா அது சின்ன கடை தானே, சாமான்கள் எல்லாம் ஸ்டொக்கா இருக்கிறபடியா தெரியல. ஆஹ் நம்பி வாங்கோ, சந்தோஷமா போங்க.